நன்றியுணர்வு தெரிவித்தல் நம் மனதை அழகாக்கி செயல்களுக்கு வலிமை சேர்த்து நமது வாழ்வை மேலும் உயரச் செய்யும் ஒரு அற்புதமான ஆழ்மன பயிற்சி. வேலை பார்த்து கொண்டோ, நடைப்பயிற்சி செய்து கொண்டோ, உட்கார்ந்த நிலையிலேயோ, நின்ற நிலையிலேயோ, படுத்த நிலையிலேயோ நாம் தாராளமாக இதை கேட்கலாம். இந்த வீடியோ அவரவர் அம்மாவிற்கு அவரவர் நன்றி தெரிவிக்கும் ஆழ்மன பயிற்சி. அம்மாவுக்கு நன்றி உணர்வை நாம் தெரிவிக்கும் போது சிலருக்கு அழுகை வரலாம். பரவாயில்லை, அழுது விடுங்கள். அழுதல் நல்ல மருந்து. அழுதல் குற்றம் அல்ல. Crying is not a crime. முழுமையாக இந்த வீடியோவை நாம் கவனித்த பிறகு நம்மளுடைய மனசு அப்படியே வெளிச்சமாக பிரகாசமாக மாறும். அம்மாவுக்கு நாம் பல நேரங்களில் நன்றி கூறாமல் நன்றி பாராட்டாமல் இருந்திருப்போம். அம்மா இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சிலரது அம்மா உலகத்தில் இல்லாமல் இருக்கலாம். சிலருக்கு அம்மா போல தாய் உணர்வுடன் சிலர் இருக்கலாம். நாம் கே கேட்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த வாக்கியங்களை அவரவர் அம்மாவை நினைவுபடுத்தி அம்மாவின் முகத்தை மனதில் உணர்ந்து மனதால் கேட்டு மனதால் சொல்லி அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றிகளை கூறலாம். ஆரம்பிப்போம். அன்பான அம்மாவை தந்ததற்கு இறைவனுக்கு மனமார்ந்த நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு மனமார்ந்த நன்றி. இயற்கைக்கு மனமார்ந்த நன்றி. அம்மா, என்னை பெற்ற அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என்னை வளர்த்த அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் அதிர்ஷ்டமான ஒரு கரு, அதனால்தான் உன்னுள் தங்கி வளர்ந்து இருக்கிறேன். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பத்து மாதங்கள் என்னை தனக்குள் கர்ப்பத்துக்குள் தாங்கி தோல் தொப்புள் கொடி மூலம் தன் உதிரத்தை உணவாக்கி வளர்த்த மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, வயிற்றுக்குள் நான் உருண்டதை உதைத்ததை மகிழ்ச்சியாய் பொறுத்து கொண்டதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, வயிற்றில் இருந்து வெளியேறி நான் பிறந்தபோது தாங்க முடியாத வலியை தாங்கிக் கொண்ட அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி. எனது முதல் உணவாக உனது இரத்தத்தை தாய்ப்பாலாக்கி உயிர் தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது பிஞ்சு விரல்களை தொட்டு அம்மா இருக்கிறேன் உன்னோடு என எனக்கு நம்பிக்கை ஊட்டியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது முதல் முத்தம் தந்து அன்பை முத்தங்களால் விதைத்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என்னை தொட்டிலில் தாளாட்டி தூங்க வைத்தமைக்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உன் மடியில் வைத்து தாளாட்டி தூங்க வைத்ததற்கும் மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பாதுகாப்பு உணர்வு தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது ஒவ்வொரு சினுங்கல்களையும் அழுகையையும் உணர்ந்து என்னை தூக்கி அணைத்து தேற்றியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது மலக்கழிவுகளை அன்போடு அகற்றி சுத்தப்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு நோய்வாய்ப்பட்ட போது பதறி துடித்து என்னை சரி செய்ய உதவியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் சில நேரங்களில் வாந்தி எடுக்கும்போது நீ கைகளால் அதை வாங்கி என்னை தூய்மைப்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா.
அம்மா, இறை நம்பிக்கை சார்ந்த உணர்வு தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நம் நாட்டுப்பற்று நம் மொழிப்பற்று புரிய வைத்ததற்காக மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளையும் ரசித்த என் முதல் ரசிகை நீ, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு ருசியான ஆரோக்கியமான உணவுகள் சமைத்து தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு அழகழகாக ஆடைகளை அணிவித்து மகிழ்ந்தாய், மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, முதல் வார்த்தை கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, ஒவ்வொரு விஷயங்களையும் எனக்கு கற்றுத்தந்த முதல் குரு நீ, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என்னை அழகென்றும் அறிவென்றும் தன்னம்பிக்கை ஊட்டி வளர்த்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்காக சொந்தங்களை நண்பர்களை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எது எனக்கு நல்லது எது எனக்கு வேண்டாதது என்ற பகுத்தறிய உதவியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, ஒவ்வொரு இடங்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, ஒவ்வொரு மனிதர்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பெரியவர்களை மதிக்கும் குணத்தை எனக்கு தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நமது நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, தமிழின் சிறப்பு பெருமை வீரம் இவற்றை கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நிறைய கதைகள் கூறி சிந்திக்கும் திறனை மேம்படுத்த உதவியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் கேட்ட விளையாட்டுப் பொருட்களை வாங்கி தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நிறைய கதை புத்தகங்கள் வாங்கி தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது முதல் எழுத்தை கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நற்பண்புகளை என்னுள் விதைத்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது முதல் தவறை திருத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு போக்குவரத்து விதிகளை கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்காக உனது ஆசைகளை விருப்பங்களை தியாகம் செய்து வளர்த்தீர்கள், மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது பள்ளி கல்லூரியில் பாடங்களை தேர்ந்தெடுக்க உதவியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது துணிமணிகளை துவைத்து தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா.
அம்மா, நான் தவறுகள் செய்து பின் உன்னிடம் மறைத்தபோது நீ அதிர்ச்சியாகி பின் என்னை மன்னித்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என் நண்பர்களை தோழிகளை அரவணைத்து அன்பு பாராட்டியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, ரசிக்க கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, மனிதர்களை புரிந்து கொள்ள வைத்ததற்காக மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சக மனிதர்களை மதிக்கும் குணத்தை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பிறரை மன்னிக்கும் குணத்தை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பிறரை பாராட்டும் குணத்தை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது வெற்றிகளை உனது வெற்றிகளாக கொண்டாடியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் தோல்வி அடையும் போது மடியில் சாய்த்து தலைகோதி உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என்னுடைய பருவ மாற்றங்களை உணர்ந்து அந்த வயதிற்குரிய நல்ல விஷயங்களை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, பொது இடங்களில் இதோ என் பிள்ளை என்று என்னை பூரிப்போடு மலர்வாய், மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என் பள்ளி ஆசிரியர்களை அவ்வப்போது என் வந்து என்னை பற்றி விசாரித்து செல்வதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நமது குடும்பத்தை கவனித்து கொண்டதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உனக்கான நேரத்தை எனக்கு தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உணவை வீணாக்காமல் இருக்க கற்றுத் தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, தேவையான செலவு எது, தேவையற்ற செலவு எது என்று எனக்கு கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு பிடிக்கும் என்று பல பலகாரங்களை செய்து தந்தமைக்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நீ வேலையும் செய்து வீட்டு வேலைகளையும் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் வழி தவறும் போதெல்லாம் கண்டிப்பு காட்டி என்னை சீராக்கியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது முதல் நண்பனாக இருக்கிற அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, தைரியத்தை கற்றுத்தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, செல்வ வளங்களை உழைத்து பெறுதல் மற்றும் சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எவ்வளவு பெரிய கடினமான நேரங்களிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் வலிமையை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உங்களிடம் சில நேரங்கள் வாக்குவாதம் செய்ததற்கு மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உங்கள் சொல் பேச்சை சில நேரங்களில் தட்டிச் சென்றதற்கு மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா.
அம்மா, நீங்கள் சொன்ன வேலைகளை உடனடியாக செய்யாமல் இருந்ததற்கு இப்போது நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சில இடங்களில் உங்களை புறக்கணித்து உள்ளேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நீங்கள் சமைத்த உணவை சில நேரங்களில் குறை கூறியிருக்கிறேன். தயவு செய்து மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உங்கள் திறமைகள் சிலவற்றை மட்டம் தட்டி பேசியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சில நேரங்களில் உங்களிடம் பேசாமல் இருந்ததற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, குடும்ப சூழ்நிலை தெரியாமல் சில சமயங்களில் பிடிவாதம் செய்திருக்கிறேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நீங்கள் விரும்பிய சிலவற்றை நான் செய்ய முடியாமல் போனதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சில நேரங்களில் உங்களுக்கான பணிவிடைகளை செய்யாமல் போனதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் சில நேரங்களில் சுயநலத்துடன் இருந்துள்ளேன். இப்பொழுது நான் எனக்கு புரிகிறது. மனமார்ந்த நன்றி அம்மா. என்னை மன்னியுங்கள் அம்மா. அம்மா, உங்கள் பெருந்தன்மைக்கும் பேரன்பிற்கும் மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என்றும் உங்கள் அன்பையும் அக்கறையையும் போற்றி மகிழ்கிறேன். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உலகில் எத்தனை மிகச்சிறந்த நல்லவை எனக்கு கிடைத்திருந்தாலும் நீயே சிறந்தவற்றுள் சிறந்தவள் நீ மட்டும்தான் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சிக்கல்களுக்கான தீர்வுகளை அளித்தமைக்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனது மன வலிமை உடல் வலிமை தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எப்பொழுதும் எனக்காக சிந்தித்து எனக்காக செயலாற்றிக் கொண்டே இருந்தீர்கள். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எப்பொழுதெல்லாம் வாழ்வில் வீழ்ச்சியை சந்தித்த போதெல்லாம் நான் மேலே மறுபடி உயர இறக்கைகளாக இருந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் சில நேரங்களில் நன்றி உணர்வை தெரிவிக்காமல் இருந்துள்ளேன். இப்போது எனது மனது புரிகிறது, தெளிவாகிறது அம்மா. அனைத்திற்கும் மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உலகின் மிகச்சிறந்த தாயாக உன்னை நான் வணங்குகிறேன். மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, வாழ்க்கை பயணத்தில் உடன் இணைந்து செயல்பட வைத்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. எத்தனை விதங்களில் நான் நன்றி கூறினாலும் இனி நீங்கள் கூறிய நற்செயல்களை செய்து இன்னும் என் நன்றி உணர்வை தெரிவிப்பேன் அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா.
அம்மா, எதிர்பார்ப்பு ஏதும் இல்லாமல் எனக்காக நீங்கள் செய்த செயல்கள் அனைத்திற்கும் மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, இறைவன் எனக்கு தந்த அற்புதமான பரிசு நீ, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, நான் மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, உன்னைப் போல இன்னொரு மாற்று நிச்சயம் இங்கு இல்லை, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, சுயநலம் இல்லாமல் எனக்காக நீங்கள் செய்த செயல்கள் அனைத்திற்கும் மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு உற்சாகத்தையும் புன்சிரிப்பையும் பேரன்பையும் தந்ததற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. எனது ஜீவனுள் கலந்து இருக்கும் சரி பாதி நீ அம்மா, மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, அன்பால் உருவான தாய்மைக்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, தன் இதயத்தில் எனக்கு முதலிடம் தருகின்ற அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, என் இதயத்தில் வேறு யாரும் பிடிக்க முடியாத இடத்தை தந்து மதிப்பளிக்கிறேன், மனமார்ந்த நன்றி அம்மா. அம்மா, எனக்கு அளவற்ற அன்பை தருகின்ற அம்மாவிற்கு மனமார்ந்த நன்றி அம்மா. மனமார்ந்த நன்றி அம்மா, மனமார்ந்த நன்றி அம்மா, மனமார்ந்த நன்றி அம்மா, மனமார்ந்த நன்றி அம்மா.